Karaikudi அருகே காருக்குள் வைத்து பெண் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் கைதான நபரை பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்கள் அடிக்க பாய்ந்த சம்பவம் காவல் நிலைய வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடன் நெருக்கடி பெண்ணை கொலை செய்யும் அளவிற்கு தூண்டியது எப்படி?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே ஆவுடை பொய்கை என்ற பகுதி அமைந்துள்ளது. அந்த இடத்தின் ஒரு பகுதியில் பரந்து விரிந்த காட்டுப்பகுதி உள்ளது. அங்கு சாய்பாபா நகரில் சொகுசு கார் ஒன்று நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்தது. சந்தேகத்திற்கிடமான வகையில் கார் வெகு நேரமாக நின்று கொண்டிருந்ததால் அப்பகுதி மக்கள் உடனே போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காரைக்குடி பொறுப்பு டிஎஸ்பி கௌதம் தலைமையிலான போலீசார் காருக்குள் பார்த்தபோது அதிர்ந்து போயினர். உள்ளே ஓட்டுநர் இருக்கைக்கு அருகே உள்ள இருக்கையில் பெண் ஒருவர் தலையில் பலத்த காயத்துடனும் முகம் சிதைந்த நிலையிலும் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. மேலும் தடயவியல் நிபுணர்களும் ஆதாரங்களை சேகரித்தனர். காரின் அருகிலேயே அந்த பெண்ணின் தோடு மற்றும் செல்போன் உள்ளிட்டவை கண்டுபிடிக்கப்பட்டன. இதையடுத்து உயிரிழந்து கிடந்த பெண் யார் என விசாரித்த போது காரைக்குடி மருதுபாண்டியர் நகரைச் சேர்ந்த பாண்டிக்குமார் என்பவரின் மனைவி மகேஸ்வரி என்பது தெரிய வந்தது. ஒரு மனை ஒன்றை விலைபேசி வாங்குவதற்காக காரில் வந்தவர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டிருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. கொலையாளியை பிடிக்க தனிப்படை அமைத்து விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசாருக்கு குற்றவாளியின் அடையாளம் தெரிய வந்தது. காரைக்குடி மருதுபாண்டி நகர் பகுதியைச் சேர்ந்த 33 வயதான சசிகுமார் என்பவரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் விசாரித்த போது எதற்காக மகேஸ்வரி கொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் தெரிய வந்தது. மகேஸ்வரியின் வீடு அருகே வசித்து வந்தவர்தான் இந்த சசிகுமார். மகேஸ்வரிக்கு கார் ஓட்டுவதற்கு பயிற்சி அளித்து வந்த இவர் அவரிடம் ஆக்டிங் டிரைவராகவும் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் மகேஸ்வரியிடம் சசிகுமார் கடனாக பணம் வாங்கியுள்ளார். அந்த பணத்தை பல மாதங்களாகியும் திருப்பித் தராததால் மகேஸ்வரி தொந்தரவு செய்ய ஆரம்பித்துள்ளார். கடன் நெருக்கடியால் எரிச்சல் அடைந்த சசிகுமார் மகேஸ்வரியை தீர்த்து கட்ட திட்டம் போட்டிருக்கிறார். சம்பவத்தன்று மனை வாங்குவதற்காக சென்ற மகேஸ்வரிக்கு ஆக்டிங் டிரைவராக சசிகுமார் சென்றுள்ளார். ஆள் நடமாட்டம் குறைந்த காட்டுப்பகுதி அருகே அழைத்துச் சென்ற சசிகுமார் மகேஸ்வரியை காரில் வைத்து கல்லால் தலையில் அடித்து கொலை செய்துவிட்டு அவர் அணிந்திருந்த 13 சவர நகையை திருடிச் சென்றது விசாரணையில் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து நகைகளை பறிமுதல் செய்தனர். இந்த நிலையில் இன்று கைது செய்த சசிகுமாரை விசாரணைக்கு அழைத்துச் சென்றுவிட்டு மீண்டும் காவல் நிலையம் அழைத்து வந்தபோது காவல் நிலைய வாயிலில் கொலை செய்யப்பட்ட மகேஸ்வரியின் கணவர் பாண்டிக்குமார் மற்றும் உறவினர்கள் கைதான சசிகுமாரை அடிக்க பாய்ந்தனர். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட காவல்துறையினர் சசிகுமாரை தாக்கவிடாமல் தடுத்து பாதுகாப்பாக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் சிறிது நேரம் குன்றக்குடி காவல் நிலைய வாயிலில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே தூண்டுதல் பெயரில் இந்த கொலை நடந்திருப்பதாகவும், எனவே ஒருவர் மட்டும் மகேஸ்வரியை கொலை செய்திருக்க முடியாது என்றும் உறவினர்கள் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். இந்த கொலையில் தொடர்புடைய மற்ற குற்றவாளிகளையும் கைது செய்ய வலியுறுத்தி உடலை வாங்க மறுத்து Karaikudi திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் 200க்கும் மேற்பட்ட உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அவன் திட்டம் போட்டு கொலை பண்றதுக்காக கொண்டாடுறான். செயின் ஆத்தாத்த அந்த செயின் ஆத்தா தான் கேஸ் போடுவாங்கன்னு சொல்லி திசை திருப்புறதுக்கு போடுறேன். அப்போ அவனை கொலை பண்ண சொன்னது யாரு, அவனை தூண்டுறது யாரு, என்ன மோட்டிவேஷன், அதை சொல்லுங்கன்னா அதை நான் பார்க்க மாட்டேன். அந்த எஸ்ஐ சொல்றாரு, குன்னக்குடி எஸ்ஐ வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஒரு ஆளு தான், அந்த ஒரு ஆள் பேரை எழுதி கொடுத்துட்டு வெளியில போவான். என்னையா பெரிய அராஜகமா இருக்கு நாட்டில். நீங்க ஃபிக்ஸ் பண்ணா நாங்க எழுதி கொடுக்கணுமா?
அதுவும் நாய்க்காக பண்ணணும்.
தேவகோட்டை டிஎஸ்பி கௌதம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தால் 45 நிமிடங்கள் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. வாகனங்களை போக்குவரத்து போலீசார் மாற்று வழியில் திருப்பிவிட்டனர்.